விஜயும் ஒரு காரணம். ஏன்னா அவர் வந்து இந்த பெண் அழைப்பு மாப்பிள்ளை அழைப்புக்கு வரா மாதிரி அவர் வந்து அவரே ஒரு 5000 பேர் 7000 பேர் கூடவே கூட்டின்னு வர்றாரு. அவர் வந்து அதை வந்து வைப்பில் செக்யூரிட்டியில் இருக்கவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி ட்ராவல் பண்ணக்கூடாது. அப்படி அது அப்போ அதுலேயே வந்து அவருக்கும் அதை பற்றி புரிதல் இல்லை, எப்படி ஜனங்களை கையாளாலும் தெரியல. அரசியல் என்பது வந்து நீங்கள் வந்து செல்ஃபோன்லேயோ இல்லை ஐடி விங்லேயோ தான் நீங்கள் வந்து தேடுறீங்க கொள்றீங்கன்னா உங்களால் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியாது. உதாரணத்துக்கு ஐடியில் அதிகமாக ட்ரால் ஆகிறதோ இல்லை அதிகமாக வியூஸ் வந்ததோ இல்லை அதிகமாக பேசப்பட்டது பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், இது மோடி சர்க்காருன்னு சொல்கிறதாகட்டும் இல்லை புல்வாமா அட்டாக் ஆகட்டும், அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது. எந்த ஒரு விஷயம் ஆனாலும் அது அவங்களுக்கு நெகட்டிவாக இருந்தாலும் இல்லை அவங்களே அதில் குற்றவாளியாக இருந்தாலும் அந்த நம்பகத்தன்மையை மாற்றக்கூடிய சக்தி
இந்த இமேஜ் பில்டிங் அப்படின்ற கான்செப்டை வந்து இதன் மூலியமா ரொம்ப அழகா
இல்லை. ஏமாத்து வேலைன்னு கூட நான் பேசுவேன். நீங்கள் இமேஜ் பில்டிங் சொல்கிறீங்க, நான் என்ன சொல்கிறேன்னா ஏமாத்து வேலைன்னு பேசுவேன். ஏன்னா நிறைய நேரத்தில் அதுதான் நடக்குது.
இமேஜை ஒருத்தவங்க பில்ட் பண்றாங்கனாலே அது வந்து ஏமாத்து வேலை தானே சார்.
அதுதான் அதனால தான் அந்த ஐடி விங்கினுடைய அந்த தாக்கம் இருக்குது பாருங்கள். இப்போது உதாரணத்துக்கு தேவைப்பட்ட நேரத்தில் ஹெலிகாப்டர் கொடுக்கலன்றது தான் குற்றச்சாட்டு, அதனால் இறந்தாங்க. அதை பற்றி பேச சொன்னார், ஆனால் இறந்துட்டார்.
அந்த கவர்னர் அதை தான் வந்து பெரிய விஷயமா அவர் இறந்துட்டாரு இப்ப.
ஆனால் அதை பற்றி பேசலை. நம்ம என்ன பண்ணோம், அச்சா திருப்பி அடிச்சிட்டோம் திருப்பி அடிச்சிட்டோம் அப்படின்னு. அரசியல் சட்டங்கள் பாருங்கள், அதாவது அரசியல்வாதிகளுடைய அந்த எண்ணோட்டம் எப்படி இருக்குன்னா இந்த டெண்டரு கான்ட்ராக்டு அதில் போயிட்டாங்க அவங்க. ஒரு நான் ஒரு அமைச்சர் இல்லை நான் வந்து ஒரு மாவட்ட செயலர்னா நான் வந்து கான்ட்ராக்டுக்காரங்க கூட பேசி எந்த கான்ட்ராக்டரு எதில் என்ன பர்சன்டேஜ் பார்க்கணும் என்ன கமிஷன் அப்படி போயிடுச்சு. அப்போ உண்மையான அரசியல் இருக்குது பாருங்கள், அதை பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் உண்மையான அரசியலை கான்ட்ராக்டுக்காரங்கிட்டையும் கான்ட்ராக்ட் வேலையை இவர் ஒரு கான்ட்ராக்டராகவும் மாறிட்டான். அதுதான் அந்த தன்மை எல்லா கட்சியிலையும் மாறுறதுனால இன்றைக்கி எல்லா கட்சிக்குமே வந்து ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறதுக்கு ஒரு ஐடியா மணியோ இல்லை அவங்களோட கேம்பெயின் எடுத்து செய்யறதுக்கு வந்து ஒரு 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 நிறுவனமோ தேவைப்படுது. எங்கேருந்தே ட்வீட்டு வருது, அதுக்கு எங்கேருந்து கமெண்ட்ஸ் வருதுன்னே தெரியாது. அந்த இந்த இடத்துல இல்லாத இடத்துல இருந்தெல்லாம் ஒரு காமன் நேமில் போட்டு உன்னை பற்றி தெரியும் நீ இது அப்படின்றது, இல்லை பாராட்டுறதா இருந்தாலும் ஒரு திடீர்னு வந்து ஒரு 10,000 பேர் வந்து ஒரு ட்விட்டர் ஹேண்டிலுக்குள்ளே வந்துட்டு பாராட்டிட்டு போயிடுவாங்க. இது வந்து சமீப காலமாக இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ என்ன ஆகிடும்னா, ஒரு தப்பே இருந்தாலும் இவங்க மேலே தப்பு இல்லை போல் பாரு, எல்லாரோட மனநிலை இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணுற,
அதே மாதிரி ஒன்றும் இல்லாததெல்லாம் ட்ரோல் பண்ணி நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், லீடர்ஸோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை குறைக்கிற மாதிரியான.
பெருசாக்கி விடுறது, உடைக்கிறது, கான்ஃபிடன்ஸ் இது பண்ணுறது, இதெல்லாமே வந்து அந்த பாட் சிஸ்டமில் வந்துடுங்க.
சார் வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
கரூர் மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது மக்கள் அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நரேட்டிவை செட் பண்ணுறது மோஸ்ட்லி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். இப்போ இந்த ஸ்டாம்பீடுக்கு அப்புறமா கூட பார்த்தோம்னாக்கா டிஎம்கே சார்பில் IT wing full ஸ்விங்கில் இறங்கி அவங்க வேலையை பார்த்தாங்க. அதே மாதிரி டிவிகே சார்பில் விஜய்க்கு ஆதரவா. இங்கே உண்மை வந்து எங்கே காணாமல் போகுது?
ம்.
மக்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஐடி விங்ஸும் ஜரூரா இறங்கி ஒரு விஷயத்துல நரேட்டிவ் செட் பண்ணும் பொழுது அதை மக்கள் எப்படி எதிர்கொள்றது சார்?
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒன்று வந்து ஜனத்தொகை, அதாவது ஸ்டாம்பீட்டுக்கு தேவைப்படுற காரணிகள். இரண்டாவது வந்து அரசியல். இதை வந்து கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் பிரித்து பார்க்கணும். இப்போது கூட்ட நெரிசலில் உயிர் பலி என்பது வந்து அரசியல் கூட்டங்களில் இல்லை ஒரு ரேலியில் தான் நடக்கும்னு கிடையாது. அது ஒரு சினிமா தேட்டரில் நடக்கலாம், இல்லை ஒரு மயான கொள்ளை சம்பவத்தில் நடக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு ஒரு திருவிழா நடக்குது. ஸ்டாம்பீடுன்றது எங்கே வேணால் நடக்கும். அப்போது ஸ்டாம்பீடுக்கு தேவைப்படுற குறைந்தபட்ச விஷயம் வந்து ஒரு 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 10,000 பேர் இல்லை ஒரு 5,000 பேர் இருந்துட்டு அந்த 5,000 பேரில் மக்கள் புரிதல் இல்லாத ஒரு தன்மை வருது, இல்லை முண்டி அடிச்சுட்டு போகிறது, முதல்ல யார் போகிறது பின்னாடி யார் போகிறது, இல்லை அங்கே ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அதுவே போதும். அதற்கு வந்து விஜய் தான் வரணும், இல்லை வந்து ஒரு ஒரு பெரிய பாடகர் வரணும் அப்படின்றது கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு ஒரு 10,000 பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அடிப்படையில் நமக்கு வந்து அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. 2005 அது ஃப்ரேம் பண்ணாங்க. என்னென்னா ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் வந்துடக்கூடாது. இப்போ இன்றைக்கி கரூரில் நடந்தது வந்து மேன்மேட் டிசாஸ்டர், அதாவது ஒரு இயற்கை ரீதியாக நடக்காமல் செயற்கை ரீதியாக மனிதர்களாலேயோ இல்லை ஒரு ஒரு நபராலேயோ உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் மேன்மேட் டிசாஸ்டர். நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் கூட அவரோட அந்த அப்சர்வேஷனில் இப்போ சமீபமாக அவர் தான் கரூர் பற்றின கேஸுகளை விசாரித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சொல்லும்போது கூட இதை வந்து என்ன டிஸ்கிரைப் பண்ணால் இது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர், ஆனால் இந்த டிசாஸ்டருக்கு பின்னாடி யார், காரணி என்ன, இதற்கு குற்றவாளி யாருன்றதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போது
சரி, இங்கே தான் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த IT wing வந்து சதின்னு சொல்றாங்க, இன்னொருத்தவங்க வந்து கவனக்குறைவு, ஏற்பாடுகள் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்க என்னோட கேள்வினா, சம்பவம் பத்தியோ இல்ல அதை தாண்டி இந்த நரேட்டிவ் செட் பண்றாங்க இல்ல சார், அது வந்து how dangerous it is.
அதான் இல்லை, அது வந்து ஒரு டேஞ்சரஸ்ன்றதை தாண்டி அவர்களுக்கு அது தேவை. பொதுமக்கள் நமக்கு தான் அது டேஞ்சரஸ், அவங்களுக்கு அது வந்து அரசியல் ஆதாயம். அது ஏன் டேஞ்சரஸ் அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த பழி நம்ம மேலே வந்துட்டால் நம்மளோட அரசியல் ஃப்யூச்சர் வந்து கேள்விக்குறியாயிடும், நமக்கு வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்ற அந்த பயத்தினால தான் அவங்க அந்த டேஞ்சருக்கு போகிறாங்க. அதாவது இப்போது குறிப்பாக சொல்லணும்னா தவெக நிர்வாகிகளோ இல்லை தாவேக்காவோ வந்து இவ்வளோ பேர் வராதிங்க, இவ்வளோ பேர் ஒரு ஒரு பாஸ் போடுவோம், இல்லை நாங்கள் எல்லா இடத்துக்கும் வரப்போகிறோம் அப்படின்ற அதை அவங்க விரும்பியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம் சேர்த்துருக்க மாட்டாங்க. அதேமாதிரி குறைந்தபட்சம் காவல்துறையிலையோ இல்லை அங்கே அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கோ ஒரு புரிதல், அதாவது இவ்வளோ கூட்டம் சேருதுன்னா ஒரு சைடு வந்து முதல் குற்றவாளி வந்து பார்த்திங்கன்னா தவெக, அந்த அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். ஏன்னா அடிப்படையில் அவங்களுக்கு தான் பங்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களோட நிகழ்ச்சி, அவங்க தான் அழைப்பு விடுக்கிறாங்க, அவங்க தான் அதுக்கு உண்டான பர்மிஷன் வாங்குறாங்க, அவங்க தான் மக்கள் வர மக்களை கண்ணியமாக பார்த்துக்க வேண்டிய கடமை தார்மீக அடிப்படை அவங்களுக்கு தான் முதல்ல இருக்குது. இரண்டாவது தவறு பார்த்திங்கன்னா அங்கே கூடியக்கூடிய அந்த இளைஞர்கள் குறிப்பாக. ஏன்னா வந்து நான் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவேன், ஒரு பில்டிங் மேலே இருந்து நான் தொங்குவேன், இல்லை ஒரு கிளையில் இருப்பேன், அந்த கிளை உடஞ்சி விழுந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, ஒரு காம்பவுண்டு மேலே இருப்பேன். ஒரு தள்ளு முள்ளுன்னும் போது ஒரே ஒரு ஆள் சாஞ்சாங்க இல்லை தள்ளினாங்கன்னா கூட ஒரு சீட்டுக்கட்டு மாதிரி எல்லாமே விழுந்துடும். அப்போ இரண்டாவது குற்றவாளி வந்து அங்கே சேருகின்ற அந்த இளைஞர் பட்டாளம். ஏன்னா நான் ஏன் இதில் இளைஞர் பட்டாளம்னு குறிப்பிட்டு நான் சொல்கிறேன்னா, முதியவர்களும் வந்து இந்த மாதிரி மாநாடுக்கெலாம் போகிறாங்க, கூட்டத்துக்கு போகிறாங்க. ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களோட அந்த பக்குவம், அந்த புரிதல், அந்த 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 ஒரு ஒரு எப்படி நடந்துக்கணுன்றது இருக்குது பார்த்தீங்களா? அவர்களுக்கும் இந்த இள வட்டாரங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. எல்லா பொதுக்கூட்டத்திலுமே இதை நீங்கள் பார்க்கலாம். இது ரெண்டாவது, அந்த கூடுகின்ற மக்கள் செய்யக்கூடிய தவறுகள். குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள்லாம் இந்த மாதிரி போய் விஜயை பார்க்கணுன்னு போகிறதுலாம் இது என்ன விதமான புரிதல்னு தெரியல. பொதுவாக வந்து நம்ம என்ன சொல்லுவோம், பைக்கில் போனால் கூட குழந்தைகள் இருக்குது, கர்ப்பிணி இருக்குன்னா கூட பைக்கில் வேண்டாம், பார்த்து போங்க, சாலையில் ஓரமாக போங்க, அந்த இடத்துல மாடு இருக்குமா, குழந்தைய கையில் பிடிச்சிட்டு போங்கம்மா, இதெல்லாம் வந்து அடிப்படை அறிவு. இப்போ ஒரு சாலை இருக்குது, 4 புறம் சாலை வேகமாக போகுது அப்படின்னா ஒரு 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 தாய்மார் வந்து கையில் குழந்தைய வச்சுருந்தாங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பார்த்துட்டு நம்ம பார்த்து கிராஸ் பண்ணுமா, இந்த சைடு பாரு, இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அக்கறை. அதாவது அவங்க யாருன்னு தெரியாது, அந்த தாய்மாரோ அந்த பெண்ணோ யாருன்றது தெரியாது, ஆனால் ஒரு ஒரு லேடிஸ் கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த அந்த புரிதல் இப்படி தான் நம்மளோட கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா அந்த மாதிரி அந்த கலாச்சார விஷயங்களுக்குள்ளே போகாமல் குழந்தை அவங்களே தாய்மார்களே வந்து குழந்தை கூட்டு வந்து விஜய் அண்ணாவை பாரு, விஜய் மாமாவை பாரு, விஜய் சாரை பாரு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஒரு மாற்றம். இது வந்து நமக்கு புதுசு, இது எப்படி கையாளணும்னு லேடிஸ்க்கு தெரியாது. அப்போ போய் அவங்க மாட்டிக்கிறாங்க, மாட்டினதுக்கப்புறமா அவங்க புலம்புறாங்க. ஸோ இது இந்த சேஞ்ச் இருக்குது பாருங்க, இந்த பிஹேவியர் சேஞ்ச், இது ஒரு சிக்கல். மூன்றாவது சிக்கல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காவல்துறை இன்னும் கொஞ்சம் சரியாக செஞ்சுருக்கலாம். இது வந்து ஒரு எதிர்பார்ப்பு. நான் காவல்துறையை குற்றச்சாட்டை சொல்ல ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு பொதுவாக ஒரு விவிஐபி வராங்கன்னா ஸ்டெரைல் ஜோன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது அந்த விவிஐபி கார் வந்து நிற்கிறதுக்கோ இல்லை பஸ்ஸு நிற்கிறதுக்கோ ஒரு இடத்த பேரிகேட் போட்டு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பேரிகேட்டும் இங்கே பண்ணலை. அது ஏன் பண்ணலை, எதுக்கு பண்ணலை அப்படின்னா அதற்கு விஜயும் ஒரு காரணம். ஏன்னா அவர் வந்து இந்த பெண் அழைப்பு மாப்பிள்ளை அழைப்புக்கு வரா மாதிரி அவர் வந்து அவரே ஒரு 5000 பேர் 7000 பேர் கூடவே கூட்டின்னு வர்றாரு. அவர் வந்து அதை வந்து வைப்பில் செக்யூரிட்டியில் இருக்கவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி ட்ராவல் பண்ணக்கூடாது. அப்படி அது அப்போ அதுலேயே வந்து அவருக்கும் அதை பற்றி புரிதல் இல்லை, எப்படி ஜனங்களை கையாளலாம்னு தெரியல. இன்னொன்று பாக்ஸ் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் போடும்போது. அது எப்படின்னா ஒரு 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 400 பேர் இருக்காங்கன்னா அதை ஒரு பாக்ஸ் போட்டு நிறுத்துறது, அதுக்கப்புறம் ஒரு ஒரு 5 அடி இடைவெளி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு 300 400 பேர், அந்த மாதிரி சிஸ்டம் பண்ணுவாங்க. பட் இது சாலைகளில் பண்ணும்போது கூட அவங்க அதை பிளான் பண்ணி பண்ணியிருக்கலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா அமைப்பாளர்கள்கிட்ட இது ஃபஸ்ட்டு டைம் கிடையாது. இதே மாதிரி விழுப்பு இன்சிடெண்ட் வந்து திருச்சியில் நடக்க இருந்தது, அரியலூர்லேயும் பிரச்சனை இருந்தது, திருவாரூர்லேயும் ஒரு சில பேர் மயங்கடிச்சு விழுந்தாங்க.
மதுரையில் அதிகமாக மாநாட்டில் மயக்கடிச்சு வந்தாங்க. மதுரையில் அந்த பாக்ஸ் ஸ்ட்ரக்சர் போட்டாங்க. பட் என்ன பிரச்சனைனா, விஜய் அவர்களை பார்க்கணுன்ற அந்த ஆர்வத்தில் அந்த பாக்ஸை உடச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வராங்க. அதனால தான் வந்து அவங்க கிரீஸ்லாம் தடவுற மாதிரி இருக்குது. இது வந்து எல்லை கோடு, இதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னா அதை தாண்டிட்டு தான் மறுவேலை அப்படின்ற மாதிரி இருக்காங்க தவெக தொண்டர்கள். அப்போ இது மூன்றாவது வந்து அந்த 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 செக்யூரிட்டி விஷயங்கள் லேப்ஸ் ஆகிறது. ஸோ இதெல்லாம் சரி செஞ்சுருந்தாங்கன்னா இது வந்து நீங்கள் கேட்டது அரசியல் ரீதியாக. பட் இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு வந்து இப்போ நீங்களும் அரசியல் இல்லை, நானும் அரசியல் இல்லை, அதனால் நம்மளால் இதை பேச முடியும். பட் ஐடி விங்னு வரும்போது என்னென்னா இந்த கேள்விகள் வந்து தங்க மீது வந்துடக்கூடாது. ஏன் விஜய் வந்து காலதாமதமாக வந்தார், விஜய்க்கு என்ன பிரச்சனை, ஏன் முன்னாள் நைட்டே வந்து தங்கியிருக்கலாமே, இவ்வளோ பேர் கூடுறாங்கன்னு தெரியுதுல்ல, அதை நிகழ்ச்சி ரத்து பண்ணியிருக்கலாமே, இதெல்லாம் விஜய் மீது வைக்கக்கூடிய கேள்விகள். இதே அரசாங்கம் திமுக எடுத்தீங்கன்னா காவல்துறை வந்துட்டு உனக்கு அப்போ பொறுப்பு இல்லையாப்பா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடக்குது, இப்போ மக்கள் கூடுறாங்கன்னா அந்த இடத்துல பந்தோபஸ்து போட்டு அந்த இடத்துல எதுவும் பிரச்சனை இல்லாமல் பார்க்க வேண்டியது யார் கடமை? உங்கள் கூட்டத்துலலாம் இந்த மாதிரிலாம் அசம்பாவிதம் நடக்கிறது இல்லையா, அப்போ அதுக்கு ஒண்டி நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்களே, எதிர்கட்சியில் இருக்கிற தாவேக்காக்குனா ஒண்டி இந்த மாதிரி நடக்குது, இதுக்கு யார் கேள்வின்னு இது வருது. அப்போ இது அரசியல் ஆயிடுது அப்படி இல்லை, அரசியல் ஆக்கப்படுமே ஆனால் அப்போ இது நமக்கு அந்த பழி வந்துடக்கூடாது, நம்ம மீது அந்த கேள்வி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த நீங்கள் சொன்ன அந்த டேஞ்சர் ஜோன் பாலிடிக்ஸை போய் இந்த IT wing எல்லாம் பண்ணுறாங்க. அதில் ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான், IT wing வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஆனால் ஐடி விங்கால் ஓட்டு வாங்க முடியாதுன்றது என்னோட புரிதல்.
சார், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரபல ஆங்கில நாளிதழில் அவங்க ப்ரெடிக்ட் பண்ண விஷயம் என்னென்னா, இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து எலெக்ஷன் கம்ப்ளீட்டாக ஃபேஸ்புக், ட்விட்டர் இதில் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை டீபங்க் பண்ணி அப்போ நிறைய பேர் பேசியிருந்தாங்க, நிறைய ஆர்டிகல்ஸ் வந்தது. ஆனால் இப்போ அந்த 10 வருஷம் கழித்து பார்க்கும்பொழுது இப்போ ஒரு போராட்டம் ஆகட்டும், ஒரு கேம்பெயின் ஆகட்டும், ரோட்டில் நடக்கிறத காட்டிலையும் வந்து இன்டர்நெட்டில் தான் வந்து அதிகப்படியாக நடக்குது. அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இப்போ கூடிய ஜென்சி இளைஞர்களாகட்டும், இல்லை அதை தவிர்த்து பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு அவங்க மனிதர்களை பார்க்குறத காட்டியும் செல்ஃபோனை பார்க்குறது தான் வந்து அதிகப்படியாக இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து அப்படியே நம்புகிறாங்க. இப்போ இந்த ஐடி கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஸ்ட்ரீம்லைன் படுத்துறதுக்கு நம்மகிட்ட எதுவும் வழி இல்லை அப்படிங்கிறது மாத்திரம் நமக்கு புரியுது.
அதாவதுங்க, ரொம்ப ஒரு ஒரு நடைமுறைக்கு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க நீங்கள். செல்ஃபோன், அதாவது வீட்டுக்கு யாருன்னா வந்தால் கூட குழந்தைகள் வந்து யார்கிட்டையும் பேசுறதில்ல, அவங்க செல்ஃபோன் உலகமாக இருக்கிறாங்க. இப்போ அந்த கலாச்சாரத்துலேருந்து வரக்கூடிய இளைஞர்கள் வந்து இனிமேல்ட்டு தன்னுடைய தலைவரும் வந்து செல்லிடையிலையோ இல்லை வந்து கருவியில் தான் தேடுவாங்கன்ற மாதிரி புரிதல், அதை வைத்து தான் அந்த கட்டுரை. பட் இங்கே என்ன ஒரு விஷயத்தை நம்ம வந்து கடந்து போகிறோன்னா, அரசியல் என்பது வந்து நீங்கள் வந்து செல்ஃபோன்லேயோ இல்லை ஐடி விங்லேயோ தான் நீங்கள் வந்து தேடுறீங்க கொள்றீங்கன்னா உங்களால் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியாது. உதாரணத்துக்கு ஐடியில் அதிகமாக ட்ரால் ஆகிறதோ இல்லை அதிகமாக வியூஸ் வந்ததோ இல்லை அதிகமாக பேசப்பட்டது பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். கிட்டத்தட்ட லாஸ்ட் 10 இயர்ஸ் நீங்கள் ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான வியூஸ் ஆகட்டும், பேசுபொருள் ஆகட்டும், ஐடி விங்க இந்த சமீப காலமாக ரொம்ப சிறப்பாக செயல்படுத்துறது நாம் தமிழர் கட்சி தான்.
அதனால் அதனுடைய நீட்சினால தான் அந்த கட்சிக்கு வந்து இளைஞர்கள் பட்டாளம் அதிகமாக வந்தாங்க. ஒரு 8.3 நினைக்கிறேன் சதவீத வாக்குகள் வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்காங்க. அந்த செல்ஃபோனு, ட்விட்டரு, இந்த ஃபேஸ்புக்கு ப்ளஸ் அந்த திண்ணை பிரச்சாரம் என்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வைத்து இந்த பேசக்கூடிய தன்மை பத்திரிகையில் இதை வைத்து தான் அந்த கட்சி வந்து இன்றைக்கி வளர்ந்துருக்கு. ஒரு கொள்கை பிடிப்பு, அதை பிரச்சாரம் பண்ணுறது, அதை சமூக ஊடகங்கள்ல அதிகமாக பகிர்றது. அப்போது இதே ஆக்கப்பூர்வமாக சொல்கிறேன்.
இது நீங்க ஆக்கப்பூர்வமா சொல்றீங்க சார்.
இப்போ இதே வந்து இதனால் வந்து ஒரு ஒரு எதிர்மறையில் நீங்கள் இது பார்க்குறீங்க. என்னென்னா, ஒரு தவறை கூட வந்து நீங்கள் வந்து வதந்தியாக பரப்பி அதை வந்து ஒரு ஒரு இப்படி இருக்கலாம். கேள்வி கேட்குறது எப்பயுமே ரொம்ப சுலபங்க. பதில் சொல்கிறது, பொறுப்பாக பதில் சொல்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அப்படி பார்க்கும்போது பொறுப்பாக பதில் சொல்கிற இடத்துல இன்றைக்கி நிறைய பேர் கிடையாது, அதுவும் அரசியல் ரீதியாக. இப்போ கூட என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிமன்றம் ஒரு சில கேள்விகள் கேட்டால் அந்த நீதியரசரையே வந்து கிண்டல் பண்ணுறது, ரொம்ப கீழ்த்தரமாக கமெண்ட் போடுவது, இல்லை அவர்களை ஏசுவது, இப்படி இருக்குது. அப்போ இந்த தன்மை என்பது ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தான் போயிட்டுருக்கு. அந்த அந்த டேஞ்சர் ஜோன் இருக்குது பாருங்கள், அதை நோக்கி தான் எல்லாமே போயிட்டுருக்குறாங்க கிட்டத்தட்ட ஐடி விங்குங்களை பொறுத்தவரையிலும். அப்போ இதை சரி செய்யணும், சரி பண்ணணும் அப்படின்னா அது வந்து அந்தந்த கட்சி தலைமை ஒரு முடிவு எடுக்கணும். நீங்கள் சொன்ன அன்றைக்கி சொன்னது இன்றைக்கி ஏன் இரலவெண்ட்டாக இல்லைன்னா, இது வந்து ஒரு வேகமாக இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொன்று சமூக ஊடகத்தில் வரக்கூடிய அந்த தகவல் இருக்குது பாருங்கள், அதற்கு வந்து தாய் தகப்பன் கிடையாது. யாரோ ஒருத்தர் ஒருத்தர் வதந்தியை பரப்பி விட்டார்னா அது பாட்டுன்னு வாட்ஸ்அப்பில் போவோம், அதுக்கப்புறம் யூடியூப்பில் போவோம், அதுக்கப்புறம் ஸ்னாப்சாட்டில் போவோம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆப்பில் அப்படி அப்படியே மாறி மாறி போயிட்டுருக்கோம். அது யார் உருவாக்குனா, அவங்களோட நோக்கம் என்ன, அது எதற்காக பண்ணாங்க, அது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் கண்டறிய முடியாது. அந்த காரணத்தினால தான் இன்றைக்கும் வந்து அதில் என்ன ட்ராக்ஷன் இருந்தாலும் அவங்களால வந்து ஒரு முதலமைச்சராகவோ இல்லை முதல்வர் வேட்பாளரோ தேர்ந்தெடுக்க முடியாது. இப்போ விஜய்க்கு இருக்கிற பப்ளிசிட்டிக்கோ பாப்புலாரிட்டிக்கோ அவர் வெறும் டிவிலேயே அரசியல் பண்ணிட்டு போகலாம், இல்லை சமூக வலைதளத்திலே பண்ணலாம். ஆனால் அதை பண்ணார்னா அதுக்கு என்ன மைலேஜ் கிடைக்குமோ அவ்வளோதான் கிடைக்கும். அதை வைத்தே நீங்கள் ஆட்சி மாற்றம் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. உதாரணத்துக்கு என்னென்னா, விஜய் பண்ணிடுவார், விஜயோட வேட்பாளர்களுக்கு அறிமுகம் இருக்காது. போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலரோ இல்லை எம்எல்ஏவோ போயிட்டு, நான் எவ்வளோ நல்லது கெட்டதுக்கு வந்திருப்பேன், உன் பிரச்சனைக்கெல்லாம் நின்று இருப்பேன், வெள்ளத்தில் கூட இருந்திருப்பேன், உன் பில்டிங் நீ கட்டினப்போ உன்னை மிரட்டி துட்டு வாங்கினேன், அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. ஆனால் அங்கே சம்வேர் அந்த பர்சனல் கனெக்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து உங்களுக்கு சோஷியல் மீடியா ஃபேப்ரிகேஷன் இல்லை இன்ஜினியரிங்கை வந்து ஓவர் கம் பண்ணும்.
சார், இப்போ இந்த IT wing கலாச்சாரம் முதல் முதல்ல இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது வந்து பிஜேபியால தான் இல்லைங்களா? 2007 ராஜ்நாத் சிங் தலைமையில் இருக்கும்போது IT wing தொடர்றாங்க. ஸோ 2014 பிஜேபியோடைய அந்த ஹியூஜ் சக்ஸஸை பார்த்து மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் வந்து ஐடியை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாங்க. BJP as a political party image பில்டிங்லேயும் சரி, எலெக்ஷன் சக்ஸஸ்லேயும் சரி, ஐடி விங்கை பிரமாதமாக பயன்படுத்தின பார்ட்டின்னு சொல்லலாம். ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிஜேபி ஒண்டி கிடையாதுங்க. பிஜேபிக்கு சுருக்கமாக சொன்னோன்னா, பிஜேபிக்கு முன்னாடியே அதற்கு உண்டான விதையை வந்து இங்கே அதிமுக போட்டுருச்சு. பிஜேபிக்கு முன்னாடியே ஜெயலலிதா மேடம் அவங்க இருந்தப்போ வந்து கலைஞர் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தமிழகத்துக்கு அவங்க மூலிமா வந்தக்கூடிய அந்த IT companies இருக்குது பாருங்கள். ஸோ மொபைல் பெனிட்ரேஷன், இப்போ இந்த செல்ஃபோன் யூசேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு தான். நம்ம வந்து கிட்டத்தட்ட கேபிட்டல் சொல்லலாம் ஐடியில். நம்ம இங்கே சென்னையில் வந்து அவங்க வந்து அடுத்த கட்ட கம்பெனிஸ்லாம் வரும்போது இடம் கொடுக்கல.
இல்லை, நான் அந்த பெனட்ரேஷன் யூசேஜ் சொல்ல சார், எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிக்கு சொல்கிறேன்.
இல்லை, ஸ்ட்ராட்டஜி தான். ஸ்ட்ராட்டஜியுமே பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து முன்னாடியே வந்து ஏடிஎம்கேல ஸ்ட்ராட்டஜிஸ் இருந்தது. ஆஸ்பேர் சுவாமிநாதன் சொல்லிட்டு அவர் வந்து அவரை கூப்பிட்டு அம்மையார் ஜெயலலிதா வந்து இது என்ன புதுசாக இந்த IT wing இந்த கலாச்சாரம், ஏன்னா ஐடியில் வேலை செய்கிறாங்கன்னு கொண்டு வந்தாங்க. பட் பிஜேபி வந்து நேஷனில் மிடில் கிளாஸை ஒருங்கிணைக்கிறதுக்கு அவங்களுக்கு யூஸ் ஆச்சு. குறிப்பாக சொல்லணும்னா வந்து உங்களுக்கு இது மோடி சர்க்காருன்னு சொல்கிறதாகட்டும், இல்லை புல்வாமா அட்டாக் ஆகட்டும், அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது. எந்த ஒரு விஷயம் ஆனாலும் அது அவங்களுக்கு நெகட்டிவாக இருந்தாலும் இல்லை அவங்களே அதில் குற்றவாளியாக இருந்தாலும் அந்த நம்பகத்தன்மையை மாற்றக்கூடிய சக்தி
இந்த இமேஜ் பில்டிங் அப்படின்ற கான்செப்டை வந்து இதன் மூலியமா ரொம்ப அழகா
இல்லை. ஏமாத்து வேலைன்னு கூட நான் பேசுவேன். நீங்கள் இமேஜ் பில்டிங் சொல்கிறீங்க, நான் என்ன சொல்கிறேன்னா ஏமாத்து வேலைன்னு பேசுவேன். ஏன்னா நிறைய நேரத்தில் அதுதான் நடக்குது.
இமேஜ் ஒருத்தவங்க பில்ட் பண்றாங்கன்னாலே அது வந்து ஏமாத்து வேலை தானே சார்.
அதுதான் அதனால தான் அந்த ஐடி விங்கினுடைய அந்த தாக்கம் இருக்குது பாருங்கள். இப்போது உதாரணத்துக்கு தேவைப்பட்ட நேரத்தில் ஹெலிகாப்டர் கொடுக்கலன்றது தான் குற்றச்சாட்டு, அதனால் இறந்தாங்க. அதை பற்றி சொன்னார்.
அந்த கவர்னர் அதை தான் வந்து பெரிய விஷயமா அவர் இறந்துட்டாரு இப்ப.
ஆனால் இறந்துட்டார். ஆனால் அதை பற்றி பேசலை. நம்ம என்ன பண்ணோம், அடிச்சா திருப்பி அடிச்சிட்டோம், திருப்பி அடிச்சிட்டோம் அப்படின்னு. அதேமாதிரி ஆப்ரேஷன் சிந்தூர் எதனால் வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து நம்ம எங்கே கோட்டை விட்டோம் என்ன ஏதுன்றது நம்ம பேசுறதில்ல. நம்ம திருப்பி அடித்ததை ஐடி விங்கில் போட்டு அதை இப்போ இந்தியா பூரா பேசி அது சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டோம். அதனால தான் சொல்கிறேன், ஐடி விங்கினுடைய அந்த தாக்கம் என்பது இருக்குது, இல்லைன்னா கிடையாது. ஆனால் அதனால தான் வந்து ஒரு ஆட்சி வந்து நிற்கிது அப்படின்னு கிடையாது. அப்போ அப்படின்னா வெறும் IT wing ஒண்டி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சரி, இவ்வளோ இருக்குது இல்லை, இப்போ வாக்காளருக்கு எதுக்கு காசு கொடுக்குறாங்க? என்ன கேட்டால் வாக்காளருக்கு காசு கொடுக்குறது அதனுடைய வீரியத்தன்மை வேறு. ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4, ஸ்டேஜ் 5ங்க. எந்த தேர்தல் எடுத்தீங்கனாலும் ஸ்டேஜ் 1ன்றது ஒரு கட்சி, அந்த கட்சிக்குன்னு ஒரு கொடி, அந்த கட்சிக்குன்னு ஒரு சின்னம், அந்த கட்சிக்குன்னு ஒரு முதல்வர் வேட்பாளர். இது ஸ்டேஜ் 1. அது எல்லா கட்சிக்கும் இருக்கும் பொதுவாக. ஸ்டேஜ் 2 என்பது அந்த கட்சியினுடைய பிரச்சார தன்மை, பிரச்சார யுக்தி. இந்த தேர்தல் நேரத்தில் அவங்க எப்படி ஆன்டி இன்கம்பன்சியை கிரியேட் பண்ணுறாங்க, ப்ரோ இன்கம்பன்சி ஒருவேளை அந்த கவர்மெண்ட்டுக்கு இருந்தாலும் அதை எதிர்த்து எப்படி பண்ணுறாங்கன்ற ஸ்டேஜ் 2ங்க. ஸ்டேஜ் 3 வந்து கூட்டணி கணக்குகள், கூட்டணி வியூகங்கள். ஸ்டேஜ் 4 வேட்பாளர் தேர்வு, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சம்டைம்ஸ் வேட்பாளர் சரியில்லைனாலும் கட்சி தோற்று போயிடும். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்எல்ஏஸ்க்கு திருப்பி சீட்டு கொடுத்தா அது அங்கே கவர்மெண்ட்டு போயிடும். ஆனால் புது முகங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க. அது ஒரு கணக்கு, அது வேட்பாளர் தேர்வு. அஞ்சாவது எல்லாம் முடிஞ்சிச்சு, இந்த வாக்காளரை வீட்டிலிருந்து பூத்து கொண்டாந்து அவங்க ஓட்டு போட வைக்கிறது, அதுதான் ரொம்ப ரொம்ப குரூஷியல். இந்த ஸ்டேஜ் 5 இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் 5 வந்து ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நெருங்க கூட முடியாது.
அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா கையில் காசு, மறுநாள் ஓட்டு, இப்படி தான் இருக்குது அந்த தன்மை. இல்லை எனக்கு அவர் நல்லது செஞ்சுருக்கிறாரு, எனக்கு எம்எல்ஏவாக வந்தால் நல்லது செய்வார். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, போன வாட்டி இவனுக்கு ஓட்டு போட்டதே தப்பு, தொகுதி பக்கமே வரல, இவரை தோக்கடிச்சிட்டு தான் மறு வேலை அப்படின்னு அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது எல்லாமே இந்த ஸ்டேஜ் 5ல வரும். இந்த ஸ்டேஜ் 5 இருக்குது பாருங்க, இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை இதை மெக்கானிசம் கொண்டு வரதுக்கோ இது வரையிலும் எந்த சித்தாந்தமோ இல்லை எந்த மிஷினுமே வரல. அதனால தான் அந்த பூத்தில் வந்து மிஷினை மாற்றிட்டாங்கன்றது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக தெரியுது. ஏன் அது பெரிய பேசு பொருளாக வருதுன்னா, அது மக்களுக்கு உண்டான இடம். அந்த மக்களுக்கு உண்டான இடத்துல எதனா மேனிப்புலேஷன் பண்ணிடுறாங்களா, இல்லை அதில் எதனா தவறு நடக்குதான்றதுனால தான் அது என்றைக்குமே ஒரு பெரிய பேசு பொருளாக வரும்.
14ல இருந்து பிஜேபி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. அவங்க வந்து இந்த ஐடி விங்கை மேஜராக நல்லபடியாக யூஸ் பண்ணுறது ஒரு பெரிய காரணம். இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி சித்தரிக்கிறதும் சரி, ஒரு இமேஜ் பில்டிங்கும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எல்லாருமே எடுத்து வைக்கிறாங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த பாட் சிஸ்டம் அப்படிங்கிறது இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் எப்படி வேலை பண்ணுது, குறிப்பாக இந்த மாதிரி எலெக்ஷன் கேம்பெயின்லலாம் எப்படி வேலை பண்ணுது, அது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எப்படி சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க?
இப்போது எதுலுமே வந்து என்னென்னா, இப்போ அவங்களுக்கு ஒரு எதிர்மறையாக ஒரு விஷயம் வருதுன்னா எங்கேருந்தே ட்வீட்டு வருது, அதுக்கு எங்கேருந்து கமெண்ட்ஸ் வருதுன்னே தெரியாது. அந்த இந்த இடத்துல இல்லாத இடத்துல இருந்தெல்லாம் ஒரு காமன் நேமில் போட்டு உன்னை பற்றி தெரியும், நீ இது அப்படின்றது. இல்லை பாராட்டுறதா இருந்தாலும் ஒரு திடீர்னு வந்து ஒரு 10,000 பேர் வந்து ஒரு ட்விட்டர் ஹேண்டிலுக்குள்ளே வந்துட்டு பாராட்டிட்டு போயிடுவாங்க. இது வந்து சமீப காலமாக இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ என்ன ஆகிடும்னா, ஒரு தப்பே இருந்தாலும் இவங்க மேலே தப்பு இல்லை போல் பாரு, எல்லாரோட மனநிலை இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணுற,
அதே மாதிரி ஒன்றும் இல்லாததெல்லாம் ட்ரோல் பண்ணி நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், லீடர்ஸோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை குறைக்கிற மாதிரியான
பெருசாக்கி விடுறது, உடைக்கிறது, கான்ஃபிடன்ஸ் இது பண்ணுறது, இதெல்லாமே வந்து அந்த பாட் சிஸ்டமில் வந்துடுங்க. அதனால தான் அந்த ஐடி விங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது உங்களுக்கு வந்து நிறைய பேரை என்கேஜ் பண்ணி அதுவே ஒரு ஐடி ஆஃபீஸ் மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 200 பேர் 300 பேர் உட்காருவாங்க. அதில் ஒரு 70-80 பேர் பெர்மனெண்ட்டாக இருப்பாங்க. மிச்சம் பேர் வந்து பார்ட் டைமில் உள்ளே வருவாங்க. அவங்களோட வேலை என்னென்னா, அந்த எங்கெங்கே என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டு, அவங்களோட கட்சியினுடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி போட்டு அதை வந்து லீக் பண்ணுவாங்க. அதற்கு வெளியில் இருந்து அந்த ஹேண்டிலை ப்ரொமோட் பண்ணுறது, இல்லை அதுக்கு லைக்ஸ் போடுறது, இல்லை அதை ட்ரால் பண்ணி டிஸ்கரேஜ் பண்ணுறது, இதற்கெல்லாம் வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணி அது ரொம்ப ஒரு அவலமான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது வந்து இது அரசியலுக்கு நல்லதில்லை என்பது என்னோட புரிதல். ஏன்னா ஆர்கானிக்காக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு தலைவர் வந்து எல்லாத்தையுமே அறிக்கையாக சொல்ல முடியாது, ஒரு 2 லைனில் சொல்லணும், ஒரு 3 லைனில் சொல்லணும்னா ட்வீட் போடுறது தப்பு கிடையாது. பட் அந்த ட்வீட் போட்டதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுவீங்க, அதுக்கு பின்னாடி வந்து வேறு சிலர் வந்து இல்லாத ஒரு ஃபாலோவரை நீங்கள் உருவாக்குவீங்க.
உங்களுக்கு ப்ளூ டிக்கு, அந்த டிக்கு, இந்த டிக்குன்னு ஏகப்பட்ட வியாபாரமயமாகி போச்சு அது. ஸோ இது ஒரு பார்வை.
ஆனா ஒரு எலெக்ஷன் கேம்பெயினை வழி நடத்துறதுக்குன்னு சொல்லிட்டு கன்சல்டன்ஸ் இவங்க ஃபிக்ஸ் பண்றாங்களே, அது வந்து ஆக்சுவல் பட்ஜெட்டுக்கு கிட்டத்தட்ட 50% அதுக்கே போற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு இல்லையா?
ஆமாம், இன்றைக்கி வந்து 100 கோடின்றாங்க, 400 கோடின்றாங்க, 200 கோடின்றாங்க. அந்த கன்சல்டன்சி மூலியமாலாம் வேலை நடக்குது. அதெல்லாம் வந்து என்ன காரணம்னா பயத்தின் அடிப்படையில் வர்றதுங்க. இப்போது ஒருத்தர் வந்து அவர் வச்சுருக்கிறாரு பேக்கப்புக்கு, நம்மளும் அது மாதிரி ஒருத்தர் வச்சுருந்தா அது நல்லது தானே அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அரசியல் சட்டங்கள் பாருங்கள், அதாவது அரசியல்வாதிகளுடைய அந்த எண்ணோட்டம் எப்படி இருக்குன்னா, இந்த டெண்டரு கான்ட்ராக்டு அதில் போயிட்டாங்க அவங்க. ஒரு நான் ஒரு அமைச்சர் இல்லை நான் வந்து ஒரு மாவட்ட செயலர்னா, நான் வந்து கான்ட்ராக்டுக்காரங்க கூட பேசி எந்த கான்ட்ராக்டரு எதில் என்ன பர்சன்டேஜ் பார்க்கணும், என்ன கமிஷன், அப்படி போயிடுச்சு. அப்போ உண்மையான அரசியல் இருக்குது பாருங்கள், அதை பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் உண்மையான அரசியலை கான்ட்ராக்டுக்காரங்கிட்டையும் கான்ட்ராக்ட் வேலையை இவர் ஒரு கான்ட்ராக்டராகவும் மாறிட்டான். அதுதான் அந்த தன்மை எல்லா கட்சியிலையும் மாறுறதுனால இன்றைக்கி எல்லா கட்சிக்குமே வந்து ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறதுக்கு ஒரு ஐடியா மணியோ இல்லை அவங்களோட கேம்பெயின் எடுத்து செய்யறதுக்கு வந்து ஒரு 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 நிறுவனமோ தேவைப்படுது. இன்றைக்கி வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி டீமோ இல்லை இந்த IT wing event மேனேஜ்மெண்ட்டெல்லாம் வந்து இன்றைக்கி தவிர்க்க முடியாத ஆகிப்போச்சு. இப்போ இதனால தான் நீங்கள் முதலமைச்சராக்க போகிறதுன்றது கிடையாது, மக்களோட எண்ணோட்டம் தான் உங்களை மாற்றுது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம், இது மெயின் சிஸ்டம் கிடையாது. இது முன்னாடி இருந்த தலைவர்களுக்கு இது தேவைப்படலை. ஏன்னா அவர்கள் முழு நேர அரசியல்வாதிகளாக தங்களை ஈடுபடுத்தி அரசியலில் வந்து கவனம் செலுத்தினாங்க. இன்றைக்கி அடிக்கடி துபாய் போயிடுறாங்க, அடிக்கடி வந்துட்டு வெளியூர் போயிடுறாங்க, ஜெர்மன் போகிறாங்க, சைக்கிள் ஓட்டுறாங்க அங்கே போயிட்டு. முந்தைய காலத்துலலாம் இப்போ பிரதமர் பார்த்திங்கன்னா நாடே தங்குறது கிடையாது, இந்தியாவிலே இருக்கிறது இல்லை. எந்த நாட்டு பிரதமர்னே நமக்கு ஒரு சந்தேகம் வரும். போகிற இடத்துல அந்த ஊர் கோட்டு எடுத்து போட்டுக்கிறது, அங்கே இருக்கிற தொப்பி எடுத்து மாட்டிக்கிறது, இப்படி இருக்கிறாரு. அப்போ பிரதமரோட அந்த அந்த இவரை பிராண்டை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி தேவைப்படுது, அங்கே ஒரு 4 ஃபோட்டோகிராஃபர் தேவைப்படுது, ஒரு 20 பேர் அதை ட்வீட்டு போட்டு ஏமா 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 பிரதமர் எப்படி அப்போ அது பாராட்டுறதுக்குன்னு ஒரு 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 டீம். அப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி காலத்தின் கட்டாயம். இதெல்லாம் வந்து மாற்றணுன்னா இனிமேல் மாற்ற முடியாது. அது மாற்றணுன்னா ஒரு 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 பெரிய தலைவர், இப்போ மோடி பிரதமராக இருக்கார், நான் மக்களை நம்புகிறேன், மக்கள் பல்ஸ் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சாருன்னா மாற்றலாம். இப்போ மோடி அது இல்லாமல் தான் பண்ணுறாரு, மக்களை தான் சந்திக்கிறாருன்னு. ஆனால் அவங்களே அதை விரும்புகிறாங்க. அது அவங்களுக்கு அது சுலபமாக இருக்குல்ல அந்த அரசியல். மக்களை போய் பொழுதுக்கும் சந்திக்கிறத விட ஹாய் பாய் டீ சாப்பிட்றவான்றது, அப்புறம் ஒன் வேலே பேசுகிறது, அந்த அது பேர் சாய் பர் சர்ச்சான்னு சொல்லிட்டு அது ஒன்று. அதாவது ஒன் வே எனக்கு வேணுன்றதை நான் 3 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் பேசிட்டு நான் பண்ணி போயிடுவேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க எதிரில், மக்களுக்கு அது பிடிக்குதா இல்லை மக்களுக்கு எதனா கேள்வி, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. பத்திரிகையாளர்லாம் சந்திக்க தேவையில்லை. எப்போ பார்த்தாலும் கோட்டு போட்டு ஒரு டாட்டா காட்டி ஒரு வீடியோ போட்டு அதுக்கு கீழே ஒரு 2 லைன் போட்டு, அந்த 2 லைன் போட்டோன்னே ஒரு 10 லட்சம் பேர் ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ இப்படியே மங்களம் பாடிட்டு அப்படியே அடிச்சு போயிடுவாங்க. அதனால தான் இந்த IT wing, இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் அவங்களோட பொழப்பு ஓடுது.
நேற்றுக்கு பிரதம மந்திரி பேசும்போது கூட ஒரு கப் டீயை விட 1 GB data வந்து இந்தியாவில் குறைச்சலா இருக்கு அதோட விலை அப்படிங்கிறது வந்து
ஆமாம், திடீர்னு ஐடி விங்கில் ஒரு வேலைக்கு சேர்ந்துட்டார் மாதிரி இருக்கிறார். அதாவது இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அது எதுக்கு சொல்லியிருப்பாருன்னா நான் நினைக்கிறேன்னா, மேலை நாடுகளில் வந்துட்டு எங்களோட இன்டர்நெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் பாருங்கள், எங்களை வந்து நீங்கள் நிறுவனம் தொடங்கலாம், இல்லை எங்களை நீங்கள் நம்பலாம், நாங்கள் வந்து இந்த ஐடி உலகத்தில் நாங்கள் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸாக வந்துட்டோம்.
பெனட்ரேஷன்.
குறிப்பாக வந்து இன்றைக்கி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து அந்த தொழில் போட்டியில் ஒரு சில கசப்பான சம்பவங்கள் இருக்குது. யார் யாருக்கு வரி அதிகமாக போடுறதில்ல, அமெரிக்கா நம்மளை வந்து ஒரு பெரிய ஒரு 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 நெருக்கடியான சூழ்நிலைக்கு தள்ளியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்த விஷயத்தை நேற்று சொன்னது வந்து அது வரவேற்கணும் தான். அது வந்து ஒரு ஒரு புரட்சி தான். அது வந்து ராகுல் காந்தி காலத்தில் பெருசாக ராகுல் காந்தி கூட இதை பற்றி அவ்வளோவா பேசினது கிடையாது. ஆனால் அதான் ராகுல் காந்தி பேசினதில்ல, ஆனால் அதுக்கு விதை போட்டதும் ராஜீவ் காந்தி.
ராஜீவ் காந்தி
ஐடி வந்து இந்தியாவில் வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து டெலிகாம் பாலிசி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணதுக்கு காரணம் ராஜீவ் காந்தி.
டெலிகாம் பாலிசி எல்லாம் பர்ஃபெக்டாக கொண்டு வந்தது அவர்தான்.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக ராகுல் காந்தி அதை பற்றி பேசுறதில்ல. ஆனால் இன்றைக்கி காந்தி அவர்கள் ராஜீவ் காந்தி கொண்டு வந்ததை வந்து இன்றைக்கி வந்து அதனுடைய நீட்சியாக தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஹார்ட் டிஸ்க் விலை கம்மியாச்சு. ஒரு காலத்தில் சிடி எல்லாம் 250 ரூபா இருந்தது. ஒரு காலத்தில் வந்து அது அந்த நீங்கள் ஹார்ட் டிரைவ்லாம் ஹார்ட் டிஸ்க்லாம் பார்க்குறதே அபூர்வம். இப்போ என்னடான்னா அதை கழட்டிக்கிட்டு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி அந்த தொழில்நுட்பத்தில் வந்து இந்தியா வந்து இன்றைக்கி வேறு லெவலில் வந்திருக்கிறாங்க மற்ற நாடுகள் பார்க்கும்போது. அதை பிரதமரோட அந்த கருத்து வந்து நல்ல கருத்து தான், அதை வரவேற்கும்.